Thendrale Mella Pesu சீரியல்ல இப்ப கலாவுக்கு இளமதி பரமனை விரும்புகிற விஷயம் தெரிஞ்சிடுச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிச்சயதார்த்தம் ஏற்பாடு தானே பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிச்சயதார்த்தத்திலேயே பிரியாவுக்கும் பரமணனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. எப்படியும் நிச்சயதார்த்தத்தில் பொண்ணும் மாப்பிள்ளையும் மாலை மாற்றிக்குவாங்க இல்லையா? அப்போ அந்த மாலையிலேயே தாலியை செட் பண்ணி போட்டோம்னா என்ன நடக்கும்? கல்யாணம் ஆன மாதிரி தானே அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. இளமதி வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் பரமங்கிட்ட காதலை சொல்லிடும். அதை சொல்கிறதுக்குள்ள ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு பயங்கரமாக ஒரு சதி திட்டத்தை இந்த பக்கம் கலா தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எதுவுமே தெரியாமல் பரம இன்னும் இளமதி நம்மளை விரும்பல, எப்படியாச்சும் பிரியாவை வச்சு வெறுப்பேற்றி காதலை சொல்ல வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இப்போ நிச்சயதார்த்தமும் நடக்க ஆரம்பிக்குது. மாலையில் தாலியை செட் பண்ணிட்டாங்க நம்ம கலா. ஸோ பரம அந்த மாலையை பிரியா கழுத்தில் போடுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஆல்ரெடி பிரியாவோட லவ்வர் வேறையா அங்கே வந்துட்டாப்புல இல்லையா? ஸோ நிச்சயத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பரம உதவியால் பிரியாவும் பிரியாவோட லவ்வரும் எஸ்கேப் ஆயிடுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.